அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். ஜூலை 8 மற்றும் 9ஆம் தேதிகளில் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடாத அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கினால் அதற்கு எதிராக நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களதும் சம்பள கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு பதிலாக பணிக்கு வந்த ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு அளிக்கும் முடிவை தடுக்க சட்டத்துறைகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அதன் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரிவினருக்கு மாத்திரம் சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்குவதை தாம் கடுமையாக எதிர்ப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய சட்டமா அதிபராக கே.ஏ. பாரிந்த ரணசிங்க சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையிலேயே இவர் சத்தியப்பிரமாணம் செய்துள்ளார். இந்த நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அரசியலமைப்பின் 19வது திருத்தம் நாடாளுமன்றத்தில் முறையாக நிறைவேற்றப்படாததால் ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரி மற்றொரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சட்டத்தரணி அருண லக்ஷரியினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் 19வது திருத்தத்தை முறையாக நிறைவேற்றுவதற்கு பொதுசன வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தங்களுக்கு 1700 ரூபாய் என்னும் வேதன அதிகரிப்பை வழங்குமாறு வலியுறுத்தி வட்டகொடை பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளார்கள். வட்டகொடை மேற்பிரிவு, கீழ்பிரிவு மற்றும் ஜொக்ஸ்போர்ட் ஆகிய தோட்டப்பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள தொழிற்சாலைக்கு அருகில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. அரச உர நிறுவனங்கள் 2 இன்று முதல் அமுலாகும் வகையில் ஒன்றிணைக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொமர்ஷியல் மற்றும் லங்கா உர நிறுவனங்கள் அரச உர நிறுவனம் என்ற பெயரில் ஒன்றிணைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. அமைச்சொன்றின் கீழ் ஒரு விடயதானத்துக்குள் 2 நிறுவனங்கள் செயற்படுவதால் ஏற்படும் செலவுகளை குறைக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். குறித்த நிறுவனங்கள் ஒன்றிணைக்கப்பட்டதால் அங்கு கடமையாற்றிய 400 பேரில் 273 பேர் சுய விருப்பத்திற்கமைய ஓய்வு பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு பாதாள உலக குழுக்களிடமிருந்து அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவ்வாறான அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டாலும் பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட மாட்டாது என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் குறிப்பிட்டுள்ளார். அத்துருகிரிய பிரதேசத்தில் கிளப் வசந்த் என்ற வர்த்தகர் உள்ளிட்டவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தின் பின்னர் இவ்வாறு அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர்களின் பெயர் பட்டியல் ஒன்றை வெளியிட்டு அவர்களை படுகொலை செய்யப்போவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அச்சுறுத்தல்கள் வந்தாலும் பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் பணிகளிலிருந்து போலீசார் இடைவிலகப் போவதில்லை. குறிப்பாக சமூகத்தில் புழக்கத்தில் உள்ள ஆயுதங்களையும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு ஆயுதங்கள் போலீசாரின் பொறுப்புக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அத்துருகிரிய துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் கொல்லப்பட்ட பிரபல வர்த்தகரான கிளப் வசந்த என்ற சுரேந்திர வசந்த பெரேராவின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் 13ஆம் தேதி மேற்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்கமைய இன்றைய தினம் மாலை 4:30 மணிக்கு பொரளை பொது மயானத்தில் தகனம் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துருகிரிய பிரதேசத்தில் கடந்த 8ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த உள்ளிட்ட மேலும் ஒருவர் உயிரிழந்ததுடன் கிளப் வசந்தவின் மனைவி மற்றும் பாடகி சுஜீவா உள்ளிட்ட சிலர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் சந்தேக நபர்கள் மன்னாரிலிருந்து படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் மன்னாரில் பல இடங்களில் பாதுகாப்பு படையினர் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த சந்தேக நபர்கள் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதை தடுக்க விமான நிலையங்கள் மற்றும் பிற இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மன்னாரிலிருந்து மீன்பிடி படகுகளில் மீன்பிடி அடையாள அட்டை இல்லாமல் பயணிப்பவர்களை கடற்படை, கடலோர காவல்படை மற்றும் கடற்தொழில் பரிசோதகர்கள் உன்னிப்பாக அவதானித்து வருவதாகவும் அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அடுத்த வருடம் முதல் முட்டைக்கு வட் வரியை அரசு விதிக்கப் போவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக முட்டை விலை அதிகரிக்கலாம் என்றும் முட்டை உற்பத்தியாளர் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. குறிப்பிட்ட சங்கம் ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இது தொடர்பாக கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு வட் வரி மேலும் உயர்த்தும் திட்டம் இல்லை என்றும் விவசாய அமைச்சு தற்போது விளக்கமளித்துள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல உள்ளிட்ட 7 சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கெஹெலிய உள்ளிட்டோரை ஜூலை 25ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நேற்று உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தரமற்ற இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசிகளை இறக்குமதி செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் குறித்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது 17 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று அதிகாலை நெல்லியடி துன்னாலை பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரச புலனாய்வாளர்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இராணுவம், போலீஸ் மோப்ப நாய்களின் உதவியுடன் குறித்த 17 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதன்போது நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்ட திறந்த பிடியாணைகள், சட்டவிரோத மதுபான விற்பனையாளர்கள் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபட்ட 17 பேரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். நுவரெலியா மாநகர சபையின் கழிவகற்றும் பவுசர் வாகனம் மோதியதில் படுகாயமடைந்த இருவரும் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று காலை 10:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கழிவகற்றும் வாகனம் இன்று காலை நுவரெலியா போலீஸ் நிலையத்திற்கு அருகாமையில் உடபுஸ்லாவ வீதியில் பாதசாரி கடவையில் பயணித்த இருவர் மீது மோதியுள்ளது. இதன்போது இருவரும் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து பயணித்துள்ளதாக நுவரெலியா போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளது. அதேவேளை இந்த வாகனம் பாதையில் பயணித்த இருவர் மீது மோதுவதற்கு முன் நுவரெலியா ஆவாக்கலியை நோக்கி பயணித்த கார் ஒன்றுடன் மோதியுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது.
மாநகர சபைக்கு சொந்தமான கழிவகற்றும் வாகன சாரதியை நுவரெலியா போலீசார் கைது செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இவ்வருடம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு எதிராக பல சக்திகள் செயற்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். செப்டம்பர் 17ஆம் தேதிக்கும் அக்டோபர் 17ஆம் தேதிக்கும் இடையில் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை தாமதப்படுத்த வேண்டும் என்ற விடயத்தில் சில சக்திகள் உறுதியாக உள்ளமை புலனாகியுள்ளது. இத்தகைய செயற்பாடுகள் அச்சத்தை ஏற்படுத்துகின்றன என்பதுடன் கடும் கரிசனத்துக்குரியவையாக காணப்படுகின்றன. இலங்கையின் அரசமைப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள சட்டங்களின் அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நான் சம்பந்தப்பட்ட சகல அதிகாரிகளையும் கேட்டுக்கொள்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். சுங்கப்பணி புறக்கணிப்பு காரணமாக குவிந்துள்ள 5000க்கும் அதிகமான கொள்கலன்களை விடுவிக்க வார இறுதியில் துரித வேலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக நிதிராயங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். ருவன்வெல்ல ராயசிங்க கல்லூரியின் உள்ளக விளையாட்டரங்கின் நிர்மாண பணிகளை மீள ஆரம்பிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ராயாங்க அமைச்சர் கலாநிதி சியாம்பலப்பிட்டிய இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி எதிர்வரும் திங்கட்கிழமைக்குள் இந்த நெருக்கடியை குறைத்துக் கொள்ள முடியும் என்றும் அமைச்சர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தேர்தல் நெருங்கும் போது அது தொழிற்சங்க நடவடிக்கைகள் இடம்பெறுவது எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலை எனவும் பெரும்பான்மையான தொழிற்சங்கங்கள் அரசியல் இயக்கத்துடன் நேரடியாக இணைந்துள்ளதாகவும் அமைச்சர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். உலகளவில் பெருமளவான மக்களை உயிர் பலி கொண்ட கோவிட் வைரஸின் தீவிரம் குறைந்துள்ள போதிலும் அது இன்னும் உலகிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக உலக சுகாதார அமைப்பு அச்சம் வெளியிட்டுள்ளது. ஜெனீவாவில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் அதனம் கேப்ரேஸ் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது உலகம் முழுவதும் ஒரு வாரத்தில் 1700 பேர் கோவிட் தொற்றால் உயிரிழப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பல நாடுகளில் கோவிட் வைரஸுக்கு எதிராக நோய் தடுப்பு மருந்துகளை பெறுவதில் குறைந்துள்ளதாக தெரிவித்த அவர், வைரஸை தொடர்ந்து பலவீனப்படுத்த தடுப்பூசிகளை பெற்றுக்கொள்வது அவசியம் என்றும் உலக மக்களை வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் நகரப்பகுதியில் உள்ள 2 உணவகங்களுக்கு நீதிமன்ற உத்தரவின் பேரில் சீல் வைக்கப்பட்டுள்ளது. திடீர் சோதனை நடவடிக்கையின் போது பொது சுகாதார பரிசோதகர்கள் ஈடுபட்ட வேளை நகரப்பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த 2 உணவகங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை உணவகத்தில் காணப்படும் சுகாதார குறைபாடுகளை நிவர்த்தி செய்யும் வரையில் உணவகத்துக்கு சீல் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.